Hi hi சொல்லுங்களா. Hi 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 hello வணக்கம், welcome to P K R family.
hi.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு மாதத்துக்கு பிறகு நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். என்ன ரீசன்னு சொல்லி நான் அடுத்த வீடியோ சொல்கிறேன். இது இன்றைக்கு வந்து ஸ்பெஷலான டே, அதாவது எங்களோட அண்ணாவுக்கு பர்த்டே. ஏன்னா முப்பத்தோராவது பர்த்டே.
ஓ
ஆனால் முப்பத்தோரு வயசாகியும் இன்னும் நாங்கள் ஒரு நாள் கூட கேக் கட் பண்ணல. ஏன்னா அவர் கொழும்புல இருந்து வேலை செய்கிற வழியாக பர்த்டேக்கும் இங்கே வார இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதோட வந்து அவருக்கே தெரியாது இன்றைக்கி நாங்கள் கேக் வெட்ட போகிறோம். ஏன்னாம்மா தெரியாது என்ன ரீசன் சொன்னால்,
தெரியாது தெரியாது. சொல்ல சொல்லிட்டு கொழும்பு போதான் இப்போ வந்தவ தங்கச்சி விட்ட போய்.
ஓ என்னன்னா நாங்கள் ஒரு கார் எடுக்க போகிறோம், அதுக்கு சைன் வைக்க நீங்கள் வேணும்னு சொல்லி தான் ஆளை வர வச்சுனாங்க கட்டாயம். அது பெரிய விளையாட்டுன்னு நான் அந்த வீடியோ எண்டில் சொல் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து நாங்கள் அவருக்கு கேக் கட் பண்ண போகிறோம். ஒரு சர்ப்ரைஸாக ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு பெரிய கிஃப்ட் ஒன்று வந்து நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். அதை அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க போகலாம், ஓடியாங்க மாமா.
வாங்க, நாட்களுக்கு பிறகு வாரீங்க, நீங்கள் சொல்லுங்க என்ன நீங்கள்.
என்ன தண்ணி சொல்லு, நீங்க இன்னைக்கு லோஜினா கொடுக்குற சர்ப்ரைஸ் பெரிய ஒரு மூமெண்டா இருக்க போது வாங்க நாங்களும் அந்த மூமெண்ட்டை பார்ப்போமே.
ஆ ரைட் வாங்க, ரைட் வாங்க வாங்க.
ரக்ஷித்தோட சேர்ந்து பார்க்க போறோம். வாங்க போவோம். நடந்தா போறது
எல்லாரும் ஒன்றா, எல்லாரும் ஒன்று கூடி இருக்கிறோம்.
நடந்துல சார் இந்த இதுல
இன்னைக்கு தான் எங்கட அம்மாவும் நாங்களும் இன்னைக்கு எதிர்பாராத விதமா வந்தோம்.
உண்மையா ஒரு சந்தோஷம் என்னன்னு சொன்னா, ஆ இந்த சம்பந்திக்கு அந்த சம்பந்தியும் வாரம்னு தான் சொன்னது. ஆனால் நேற்று பிறந்த நாள் செய்தபடியே அங்கே ஒரு அந்த ஆட்கள் வருந்தபடியே அங்கே வேற இல்லாட்டி எங்களோட வந்திருப்பாவாகும்.
இன்றைக்கு ஆக்கள் வந்தபடியா வர இல்லாட்டி வந்திருப்பினோம், எல்லாரும் வந்திருப்பினோம்.
அது ரெண்டு புள்ளிகள் ம மருமக்கள் இருக்கணும். அதை மாதிரி நாங்கள் அவ எல்லாரும் ஒன்றா இருக்கிறாங்க.
ம்
நல்ல சந்தோஷம்.
ஆ இப்போ இப்போ கொண்டாடுவோம் வேணாவா? சரி வாங்க.
வாங்க போய் நாங்க லோஜினாக்கு சர்ப்ரைஸா சர்ப்ரைஸ் கொடுக்க போறோம்.
பார்க்க போறீங்க
நீங்க அதை பாருங்க.
பிறந்த நாளுக்கும் வர மாட்டாங்க மற்றது ஒரு நாள் வாரதும் இல்லை.
ஆமா. அப் அப்போதே வச்சிருக்கலாமே, நான் வச்ச மாதிரியே. அவ்வளோதான்.
எந்த பிரச்சனையும்
அப்ப நாங்களாம் என்னத்துல வர்றது? ஓ my God.
Car கொண்டு
ஆ ரகசியம் பண்ணுறீங்க. இப்போ இந்த இப்படி பப்ளிக்கில் ஃபோன் பண்ணி கேட்டேன்னா
எனி போடலாம் தானே, ரகசியம் எனி போடலாம் தானே. இன்றைக்கு தானே எடுக்க போறோம், நாளைக்கு தானே போடுவோம் வீடியோ.
நாளைக்கு போடுவோம்.
நாளைக்கு கூட போய்
லோஜி உங்களுக்கு கிட்டாத்துல போயிடணுமோ?
ஓ கா காரோ
சைக்கிளே தர மாட்டாங்க, காரா தர மாட்டாங்க.
ஆ
சொல்லுங்க அண்ணா.
காரெல்லாம் வேணாம் மாமே.
இல்லை, உங்களைய கூப்பிடுறது நாங்கள் கார் எடுக்க போகிறோம், சைன் வைக்க சொல்லி தான் உங்களை கூப்பிட்டுனாங்க எனக்கு கொழும்புல இருந்து. அப்படித்தானே? ஆனால் அதோட இன்றைக்கு உங்களோட பர்த்டேயும் பாருங்க, பர்த்டே உடுப்பு பாருங்க, எஸ்எஸ்ஏ ரெண்டில் எடுத்துருக்காங்க.
நீங்க ஏன் லோஜியா? சரி, நான் கேட்குறேன், உங்களோட லோஜியனோட பர்த்டேன்னு நீங்க ஏன் கார் எடுக்க கூட அண்ணா கூப்பிட்டு நீங்க?
ம் எங் பேர்த்டே என்று எடுக்கலம்மா,
அவற்றை அவற்றை
ஆ
நாங்க முதலே பதிஞ்சது இப்பதான் ஓகே ஆயிருக்கு.
ஓ
அப்ப
அது சரிதான். அவற்றை பிறந்த நாள் எடுத்துன்னு ஒரு ஞாபகமும் இருக்குதானே.
ஞாபகம் இருக்கும் தானே.
ஆ கார் எடுக்க போறாங்க, அதான் சைன் வைக்கிறதுக்கு
இங்க வாரா எஸ்எஸ்ஏ பிளாக் ஓனர் வாரா.
ஆ ஓகே,
நாங்க கார் எடுக்க போறோம். ஆ ஹாய்
சீப்பு சீப்பு வச்சு போட்டு ஹாய் சொல்லுங்க.
முதல்ல எந்த பேர்ல எடுக்க போறேன்னு சொன்னாங்க, சரியா?
கார
பிறகு இப்ப கதையை மாத்திட்டாங்க. நான் நைஸா எந்த பேர்ல எடுத்தா மாமி நைஸா
நீ நீ ஆட்டிய போட்டுறதானே,
நம்ப கூடாது.
அதான்
நீ ஆட்டிய போட்டு தான் இப்ப லோயனாண்ட பேர்ல இருக்கிறோம்
அண்ணா அப்படின்னு தங்கச்சி இங்கேன்னு சொல்லி கொடுக்கும். நீங்கள் அக்கா நான் கொடுக்க அப்படின்னு நானே கொடுக்க மாட்டேன்னு நிக்கிறேன்.
அப்படின்னு இப்ப
அதானே நான் இல்ல என்ன தர மாட்டேன்னு சொன்னா என்ன செய்யறது?
என்ன செய்வீங்க?
அதான் அதாலதான் உங்களோட பேர்ல அவங்களுக்கு அண்ணி விளங்குதா?
ஆசியா எங்களை வீட்டை அண்ணான பேர்ல கொடுத்து விட வேணாம், எந்த பேருக்கு தர போறேன்?
ராஜா ரைட் ரைட்.
வீட்டை
எல்லாமே அண்ணாக்கு தான்.
அண்ணான பேரை கொடுத்துட்டு அண்ணான பேரை
நர்சியா இல்ல மானந்தேவையா எல்லாமே அண்ணாக்கு தானா?
அது உங்களோட கதை.
எல்லாமே அண்ணாக்கு தான். அண்ணா விரும்பி வீடு தந்தா ரெண்டு பேரும் வண்டி கொள்ளுங்க.
பழைய ஓட்ட பானை சட்டி
அதான் கொடுக்குறேன்.
வீட்டுல உள்ளது அசைவ சொத்து அசைவில்லா சொத்து அப்படியா?
அசையும் சொத்து அசையில எல்லாம் பிரசாந்த் இருக்காங்க.
அசைவில்லா சொத்து அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் பிரசாந்துக்கு.
அப்ப நான் நாளைக்கு வாரேன் வேணாம் கொண்டு.
அண்ணா விரும்பி தந்தா ஏற்றுக்கொள்ளுங்க. அது
அதே நீங்க உங்களோட ஆம்பளை பிள்ளைய கொடுக்குறீங்க, பொம்பளை பிள்ளை
அவர் செய்த அவருக்கு கொடுக்காமல் வேற யாருக்கு கொடுக்கிறது?
மூத்த ஆம்பளை பிள்ளை தானே. அப்ப உங்களோட கூட நீங்க யாருக்கு கொடுக்குறீங்க?
ஆ, நீங்க சொல்லுங்க. ஆமா நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அண்ணி எப்படி உங்களோட போய்
நீங்களே உங்களோட ஆம்பளை பிள்ளைக்கு தான் கொடுக்க போறீங்க. அப்ப அவ
ஆம்பளை பிள்ளைகளுக்கு நான் சொல்லவே இல்லையே. நான் நீங்களும் முந்துறீங்க. நான் சொன்ன ஒரு பிள்ளைகளுக்கு வீடு எழுத இல்லையாம்மா.
ஆ
நீங்கள் எல்லாருமே அந்த வீட்டுல வந்து இருக்கலாம், போகலாம், எல்லாம் செய்யலாம்.
ஆ
மறைமுகமா ஏன் இப்படி கதைப்பான்?
ஆனால்
அந்த வீடு எனக்கு தான். சும்மா
அவ அவ கற்பனை அவ கற்பனை பண்ணி சரியா?
நீங்க ஆனா அவ அவர் சொல்றதா உண்மைம்மா. நீங்க அவருக்கு தான் கொடுக்க போறீங்க.
எங்க தரிசு தரிசு
ஏன்னா
சும்மா ஏதோ மனசு சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக அதை
அதையே சொல்லி கொண்டிருக்கிறீங்க. பாருங்க, வலிக்கிடுவோம்.
தம்பி இந்த
எல்லாரும் ஏறுங்கள் ஏறுங்கள் ஏறுங்கள்.
வேன் முதலாளியம்மா தான் வருவோம் முன்னுக்கு. நாங்க இறங்கக்கூடாது. ஆமா, நாங்க
எங்கப்பா பர்த்டே பாய் இறங்குங்க.
சேட்டை போடுங்க.
இன்று பிறந்த நாள் அப்படியா மாமா? அண்ணி என்ன இப்படியே பிடிச்சி நிக்கிற? அண்ணி இப்படியே பிடிச்சி நிக்கவா? முன்னால நடக்கு.
பொடியங்களுக்கு தண்ணி இருக்கு, பொடியங்களுக்கு தண்ணி இருக்கு. வேணுமா? வாங்க. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எங்களை அண்ணாக்கு இங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி அங்க காட்டுங்க ஜாமி, மூவ் பண்ணி காட்டுங்க மேல.
முன்னாலேயே
ஆ
லூஜி
ஹாப்பி பர்த்டே ஆசை மாமா.
அப்படியா இருக்கு.
அந்த மேல இருக்கு தெரியலையா? இருக்கா?
கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும் மாமா.
கேக்கெல்லாம் அப்படியே பாருங்க கிட்ட.
மாமாண்டி இருக்க நீ.
இல்லை மாமா தான் இருக்கா?
ஓ
வா பாட்டில் ரித்திக் பார்த்தீங்களா எப்படி?
அப்ப ரித்திக் தான் செலிப்ரேட் பண்றாரா மாமாக்கு?
ம்
நானுமே
ஆ
ஓ ரித்திக் அஸ்மின் தான் மாமா. சரி போலமா கேக் வெட்டிக்கு பார்ப்போம். ஹாய் வாங்க, என்ன சர்ப்ரைஸ் என்ன இதில் எங்களுக்கு தெரியலை. கேக் கட் பண்ண அப்புறம் அவர்கிட்ட ரியாக்ஷன் எல்லாம் அப்படி சும்மா பண்ணி இருக்குது.
சரியா?
கேக் வெட்ட ரெடி ஆயிட்டோம். என்ன இது?
நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்த அளவுக்கு.
ஆ ஆ எதிர்பார்க்கலையா?
இந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அப்ப இன்னும் நீங்க எதிர்பார்க்க வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்கு.
காய்க்குதா?
ஒரு ஒரு நாள் ஒரு நாள் தான் காய்ச்சல் சொல்லி லீவ் போட்டிருந்தேன்.
என்ன காய்ச்சல் ஆரம்பிக்குது?
நேற்று தான் காய்ச்சல் லீவ் போட்டிருந்தேன். இன்றைக்கு லீவு தந்து
ஒரு நாள் தான் காய்ச்சல் லீவு.
லோஜி லோஜி போங்க, லோஜி போங்க.
இல்ல இல்ல வரட்டும், போ வீடியோ எடுக்க. சரி அப்ப உங்களுக்கு பரவாயில்ல. இதே ஒரு ஏதாவது என்னன்னு சொல்ல ஒரு சர்ப்ரைஸா இருக்கா?
இது நார்மல் சர்ப்ரைஸ்
நார்மல் சர்ப்ரைஸா சொல்லு நீ, பரவாயில்ல.
சர்ப்ரைஸ் தான், இதே போதும். இப்போ
அண்ணா. இன்னும் எதிர் இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு.
பட் அதான்
ஏன்னா இதை விட இது என்னது?
ஆ ஆ
இது இது என்ன வச்சு?
இது என்ன சர்ப்ரைஸ்? என்னதான் இருக்கு நிறைய.
தம்பி
ஓ மாமா தான், ஆசை மாமா, ஆசை மாமா.
கேக் பண்ணி ஆசை மாமா, கேக்கு மாமா. நான் சொன்ன டப்சிட் செஞ்சுதான் கேக் அஸ்மி இல்ல நானும்
ஓ அவருக்கு மாமா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருக்காங்க. பாருங்க, இதுல வந்து பட்டாசு எல்லாம் வேண்டி வச்சிருக்கு. சரியா எல்லாம் ரெடி ஆயிட்டு அவருக்கு இன்னும் தெரியா என்னென்ன சர்ப்ரைஸ் உண்டு. போ போ போ, வெட்டு வெட்டு வெட்டு.
அவரு பயத்துல
பய நில்லுங்க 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 ரித்திகா. ஓ லோஜி மாமா நில்லுங்க, இதுல நில்லுங்க, இதுல நின்று பாப்போம் கேக் வெட்டுறத. நில்லுங்க, இங்கே நில்லுங்க. அந்த இதெல்லாம் கொடுத்து வாங்க ரித்திக். இந்த இதுல இருக்கு, இதெல்லாம் கொடுத்து வாங்க. அப்ப நீங்க பின்னுக்கு தள்ளி நில்லுங்க, கொஞ்சம் பின்னுக்கு தள்ளி நில்லுங்க. ரைட் சரி. டேய் பட்டாசுலாம் கொளுத்துறாங்கடா. என்ன
ரோட்டுக்கு வந்து சந்தோஷம் பயத்தை
பயத்தை காட்டுறவா?
அதில் ஒரு சந்தோஷமா இருக்கிறேன்.
உன்னை உன்னைய பயம் காட்டுறதா உங்களுக்கு சந்தோஷமா? சாஜி சாஜி கூட்டி கொண்டு பர்த்டேன்னு சொல்லி பயத்தை காட்டுறாங்களா?
நன்றி நன்றி. சுபேஷ் சந்தோஷமா இருக்கு.
ஓ ரைட், பாடுபடிமா.
ஆ வெட்டுங்க.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Anil, happy birthday to you. Clap clap பண்ணுங்க ஐயப்பா, இது என்னடா கடவுளே. ரைட் ரைட், அம்மா அம்மா அம்மாங்க
இந்த மனுஷன் எப்ப எங்க போனாலும் தேவையில்லா வேலை பண்ணாங்க. எங்க காட்டு.
ரெண்டு. ரைட் ரைட். ம் அம்மா அப்பா
என்ன அடிக்க போற மாதிரி நிக்கிறீங்க ரெண்டு பேரும்?
ஆ எல்லாரும் சிரிக்கணுமே. இதான் நிற்கிறேன். ரித்திக் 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 வயசு தம்பியா கதா.
இங்க பாரு, ஆளே தெரியாத கட்டி.
ம் சுரேஷ் வெள்ளையா இருக்கீங்க சுரேஷ் சார்.
வா வா ஜாமி சமசியா.
வயசு எங்களோட ரைட்.
நீங்கள் படிக்கிறோம் என்ன?
பாய்.
பின்னுக்கு வாடி.
பொறுங்க பொறுங்க, போட்டோ எடுக்கணும். ஆச்சு போட்டோ எடுக்கணும். இல்லை போட்டோ எடுத்துட்டு போங்க.
இந்த போட்டோல எடுக்கிறாங்க. இதுல போட்டோ எடுத்துட்டு போமாங்க.
எங்க போகிறாங்க?
இங்க
சரி, கதைக்காம இங்க பாருங்க. நீங்க ஜக்கா வாய் கதைக்க மாட்டாங்க.
மச்ச
மெதுவான துறப்பு போட்டு ஸ்டார்ட் பண்ணி முறுக்கிடுங்க ரித்திக்.
பயமா கிடக்கு.
பாருங்க.
எங்க அண்ணாக்கு பர்த்டேக்கு ஒன்றும் கொடுக்கல, அதால கிஃப்ட்
நீங்க எனக்கு பாப்போம்.
சொல்லிட்டு தான் நீங்க திறக்கணும். இதை சொல்லிட்டு என்ன இருக்கும்னு சொல்லிட்டு தான் திறக்கணும்.
நாங்க சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வரோம்.
நாங்கள் சர்ப்ரைஸ்ல இருந்து வாரோம்.
ஓ ஓ குட்டியா இருந்தாலும்
சரியா? இப்ப இந்த இதுக்குள்ள என்ன இருக்குமென்னு இருக்கா நீங்க கெஸ் பண்ணுங்க.
என்ன சர்ப்ரைஸ்? P K R surprise.
PKR family
P K R surprise.
திறந்து பாக்குறீங்களா? சரி, ஆ தந்திருப்பா நினைக்கிறீங்க?
திறங்க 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 திறங்க. மணிக்கூடு.
ஆர் வேண்டி இருப்பான்னு நிக்கிறீங்க. ஆனா நான் தான் வேண்டி ஆர் வேண்டி இருப்பான்னு நிக்கிறீங்க.
கட்டுறா மச்சான் உடைச்சு.
ஆ ஆ வேண்டி இருப்பா. சரி காட்டு, காட்டிட்டு காட்டு.
மெட்ட கையில் கட்டு ரெண்டு மணிக்கு கூட யாரும் கேட்டால் மலான்னு பார்த்து சொல்லுவாங்க.
வட்டியா?
அப்படி அப்படி இணையம் இருக்கா பாருங்க எப்படி இருக்காரு டாபரு.
அளவில் அடிஞ்ச தாள எனக்கு. டேய், நீ வெள்ளி மணி கூட போடுறா சுவேசன் போட்டிருந்தா கலட்டிட்டா.
ரைட், நெக்ஸ்ட்.
அடுத்து என்ன ஒரு என்ன ஒரு கிஃப்ட்? என்ன ஒரு கிஃப்ட்? என்ன ஒரு கிஃப்ட்? என்னன்னு வாமா.
இது என்ன வேற இருக்கு? ஒன்னாலும் சொல்லணும், ஏதாவது ஒன்று தந்தா சொல்லணும்.
பேர்ஸ் லோஜி பேர்ஸ்ன்னு சொல்லுங்க.
சரியான வேலை இதான். அங்கேயும் கூட சாப்பாடை கொஞ்சம் சேர்த்து விடுறோம், தயவு செஞ்சு.
குடும்பதா லோஜி அப்படியோ தெரியல. பாருங்க இருக்கா செயினோ தெரியல.
நீ கேட்கணும் உங்க தந்து ஆறு தந்தான்னு.
அது அது பிரிக்கணும்னா சொல்லணும்.
ஓ சொல்லணும் நீங்க.
ஓ, நீங்க பார்க்கணும்னா சொல்லணும்.
சொல்லாங்க கிஃப்ட கையில வாங்குறீங்க என்னன்னு சொல்லுங்க.
சரி, நீங்க சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
கொண்டாச்சு கொண்டா இதுக்கா வா.
இருக்குமா அப்படி ஏதாவது
இது கிளுகிழுப்ப
இல்ல அக்கா, கேட்க யார் தந்தா? லவ்வர் தந்தா யார் தந்தா கேட்கணும்.
சேம் மாதிரி தான் இருக்கு.
இல்ல இல்ல,
இல்ல அவ்வருக்கு இல்ல வவ்வர்
டேய் லவ்வர் தந்தா யார் தந்தான்னு கேட்கணும். கேளுங்க. என்ன
இதெல்லாம் இருந்தா
அடே
சர்ப்ரைஸ் தானே.
பொம்மையை போடுறான்.
லவ்வர் இல்லடா சார், சும்மாறா.
இருக்கு இருக்கு லவ்வர் இருக்கு. டேய்
இல்ல இல்ல அவனுக்கு இல்ல. சரிண்ணா ஆ தந்திருப்பா அப்ப சரிண்ணா.
சகல
டேய் டேய் டேய், நான் இந்த நான் மச்சான்டா.
நீ மச்சானா? அதான் சகல.
ஆ சொல்லு. ஆ சரி செய்யறேன்னு சொல்றேன். ஆ தந்திருப்பா.
கொடுக்குறது ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் சாமான், அதுக்கு இவ்வளவு கதை வாங்கடா பேசாம.
அதைத்தான்
நீங்க வேற ஆளா இருக்கீங்க.
இந்தாண்ட
டேய் நாங்க பொடியலா காசு போட்டு சேர்த்து கொடுக்குறோம்.
மணியும்
ஆ தந்திருப்பா.
நீங்க தான் கொடுத்துருப்பீங்க, நீங்க தான் கொடுத்துருப்பீங்க.
அவன் அதான் சொன்னான்.
என்னடா கேட்டுக்கொண்டீங்க கொடுக்க சொல்றான்.
நானே சொன்னவன்.
மறக்கிறா என்ன?
சத்தியமா சுவேஷன் இல்ல, முழு வந்தோம்.
சரி இப்ப நாளைக்கா இதை பார்க்க முதல் நாங்க இதை கொடுக்கும் முதல் அதான். நீ வடிவா சொல்லு, சரியான இதான் சொல்லல. அப்ப உங்களுக்கு தர்ற இது இல்ல, என்ன ஒரு சரியா?
சரியா சொன்னா தான் தருவோம்.
ரைட்,
பையன் தாமஞ்ச அடையில சொல்லி ஜெயில காட்டுறான்.
கட்டி விடுங்க. சரியா
ஆடா இது ஆறா கண் கட்டுறா கொடுத்தா அப்படியே தெரியுமே.
சரியா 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 சரியா.
ஏ அக்கா நீ கேளுங்க, ஏன் கண் கட்ட தெரியுமான்னு கேளுங்க. சொல்லிட்டானா சர்ப்ரைஸ் முடிஞ்சு.
கண் கட்டா தெரியுமா?
ப்ரோ வீடியோ ஏத்துறீங்க?
கண் தெரியக்கூடாதுடா.
இல்ல இல்ல இல்ல, கண்
ஏன் கண் கட்டுறாங்கன்னா என் கண் தெரியக்கூடாது கட்டி கட்டுறாங்க.
கண் தெரியக்கூடாதுன்னா சொல்லுங்க மச்சான்.
கட்டினீங்களா? வீடியோ எடுக்கிறீங்களா போன்ல?
ஏன் கண்?
ஓ நல்லா இருக்கும்.
அக்கா கண் தெரியுதா? நீங்க செக் பண்ணுங்க.
நீங்க ஏதாவது கெஸ் பண்ணுங்க.
சட்டப்படி வீடியோ எல்லாம் நீங்க ஏமாத்திட்டாங்க.
உங்களை எல்லாம் கண்ணை கட்டுறோம் என்ன?
ஆமா
இப்ப என்னன்னா இவன் பெரிய சாதனை கண்ணை கட்டி அடிக்க
ஆமா வேற கண்ணாடியா கொஞ்சம்
டேய் டொக்கு எடுங்கடா, வீடியோ பிரேமுக்குள்ள வரும்டா.
பார்க்காத தெரியலையா?
கொஞ்சம் கண்டப்படுங்க.
எல்லாரும் கொண்டு போறாங்க.
நான்
கேக் வெட்டியாச்சு. அடுத்ததா
அண்ணி அண்ணி அண்ணி.
கட்டி வச்சுட்டு எல்லாரும் அடிக்க போறாங்க.
ரைசா துணியை ஒண்ணு கூடி அப்படி டேய் இப்படி குடிச்சிட்ட.
ம். அண்ணா அண்ணா
ஆமாம், இங்க எங்க எவ்வளோ கொண்டு விட்டு புளியடி புளியடி என்ன
இதை ஓபன் பண்ணி நீங்க கண்ணை கட்டிக்கொண்டே பாருங்க என்னன்னு என்னவா இருக்குன்னு சொல்லி.
என்னவா இருக்கும்?
அண்ணா முந்நூறு.
பஞ்சு
அஞ்சு
அண்ணா அண்ணா.
அதற்கு என்னதாமா
எடுங்க, ரெண்டுலேயே எடுங்க, எடுங்க, எல்லாத்தையும் எடுங்க. சரி, ஓகே, பாக்ஸ் தான்.
எங்களுக்கே தெரியாதா?
சரி சரி, பாப்போம்.
தெரியும்.
கட் பண்ணி அவர் எடுத்து செஞ்சு காட்டுங்க. போடு போடு போடு.
மனுக்கு சந்தோஷத்தை பாருங்க.
எடு.
தொடர்ந்து எடுக்கவா?
எடு எடு.
சரி சாப்பிடுங்க.
பைக்ல
அங்க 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 ரித்திக.
அதான் அஸ்வின் சொல்லுங்க, பின்னுக்கு பைக்.
ஓடுங்க அப்படி ஒரு ரவுண்ட் அடிங்க. அவ சந்தோஷத்தை பார்த்தீங்களா? அப்படியே ரவுண்ட் கொண்டா.
அட, இது வேஸ்ட் ஆயிடுச்சு.
நாங்க இந்த கருத்து கொண்டு தக்க நீ இந்த வேலை செய்யல கூட.
அக்காக்கா தானே வேலை எங்க போனாலும். ரைட் மிஸ்டர் லோகிதன், எப்படி இருக்கு உங்களுக்கு? ஆ, உண்மையிலே நீங்க எதிர்பார்த்தீங்களான்னு சொல்லுங்க. ஓ.
எதிர்பார்க்கல நாங்க.
ரைட், இது வந்து
சரி, இனி அந்த இதுகளை பிச்சை எடுத்து விடு.
சரி என்ன சம்பவம்டாலோ இதன் இது வந்து நாங்க பிரைவேட்டாக தான் பைக்கில் எல்லாம் அனுப்பி எடுத்தது, எடுப்பிச்சது. ரைட்,
அவர்கிட்ட காட்டுறத பார்க்க மாட்டீங்க. பல நாள் கனவு நிறைவேறிக்கு அப்படிதானே?
பிள்ளை பிள்ளைற விருப்பம் R one five. R one five.
பல நாள் கனவு.
ஆனா ரித்திக் வளர்ற கடையில ஆர் ஒன் ஃபைவ் வேற இது வந்துடும்.
பல நாள் கனவு ஒரு நாள்.
உண்மைதானே, அவனுக்கு எவ்வளவு நாள் கனவு பைக் பண்ணணும் இல்லைண்ணா?
அது இதே மாதிரி எம்டி தான், நீல கலர் எம்டி. கடனால் கனவு
இல்ல, ஆனா இது நாங்க சொந்தமா எடுத்தவனு சொல்லலாம்.
ஆ அது அது நீங்க காட்டுங்க.
கரண்டசான்.
நான் வைக்கிறேன் லோயினா நான். ஆனா நீ கட்டடி நான் கட்ட மாட்டேன்.
இந்த இந்த கதையை வீடியோ
நான் நீ கட்டடி நான் கட்ட மாட்டேன்.
மாதம் எவ்வளோ லீஸ் வருதுன்னு கேள்றா.
எவ்வளவு வேணா
மாதம் கட்டணும் முப்பத்தி எட்டு.
முப்பத்தெட்டு நாற்பது கட்டி நாற்பது நாற்பது கட்டிங்கன்னா இது பண்ணிடும். இந்தாங்கம்மா வேற. ரைட்,
ஓகேவா?
பல நாள் கனவே போட்டு விடுங்க. உண்மையிலே அவன்கிட்ட பல நாள் கனவு தான். யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ, என் பிள்ளைக்கு இங்க புழுகுல கால் நிக்குதுல கீழே. ஐயோ மாமா எடுத்துட்டானே வைக்கேண்டு. ரைட், ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சு. என்னம்மா என்ன சந்தோஷம்?
சந்தோஷம்.
என்னப்பா அவர்கிட்ட சந்தோஷத்தை பார்த்தீங்களா? தான் இன்னும் சிரிப்பு அடங்கல.
ரித்திகா எல்லாம் சந்தோஷம் அவருக்கு.
அவருக்கு நல்ல புழுகு. ரைட் லோயனா, நாங்க அப்படியே நாங்க வீடியோ முடிச்சுக்கொள்வோம். வாங்க முடிப்போம். பாசஜி இது ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று கொடுத்தாங்க. நீங்க சர்ப்ரைஸ் ஆனீங்களா? ஆ சர்ப்ரைஸ் ஆனீங்களா? சர்ப்ரைஸ் ஆனீங்களா? ஆ ரைட், ஓகே. என்னன்னு சொன்னா லோயனா நிறைய நாள் கனவு வந்து இன்னைக்கு நிறைவே இருக்கு, நிறைவேறி இருக்குது. அதில் வடிவா சிம்பிளா தான் வடிவா கேட்கலாம் பட்டி வடிவா சந்தோஷமா கொண்டாடினாங்க. எங்களை அண்ணாண்ட சந்தோஷத்தை நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க. எங்களோட அண்ணாண்ட முகத்துல எவ்வளவு சிரிப்பட்டு பார்த்து வந்துருக்கீங்க. ஓகே, என்ன சரி அதான் இன்னைக்கு என்ன சொல்றது, என்ன என்ன சொல்லு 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 சொல்லு. ஆ
ஓயில் மாத்திருக்கா.
அதான் பல நாள் கனவு இன்றைக்கு நிறைவேறி இருக்கு. சரியா? சரி, காதலி
எங்க ஆட்டி விட்டு நகையை
இல்ல இல்ல, இது உழைச்ச காசு. எங்களை வேலைக்கு போய் உழைச்ச காசுல எடுத்தது. என்ன என்ன சர்ப்ரைஸ்னா அவருக்கு நாங்க வந்து இந்த பைக் வந்து மூ நாலாம் மாசம் வந்து நாங்க புக் பண்ணாங்க. இது வந்து வார மாசம் தான், எட்டாம் மாசம் கடைசியில எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்க இல்ல இந்த மாசம் எங்களுக்கு தேவையில்லை சொல்லி கதைச்சி இந்த மாசம் நாங்க எடுத்துனாங்க. எடுத்தது வந்து சொல்லாம பெரிய ஒரு சர்ப்ரைஸா நாங்க இருந்தோம். அதே மாதிரி சர்ப்ரைஸ் ஆயிருக்கு. ஓகே, இப்ப நாங்க வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோமே இல்லையா?
உனக்கு ஆரம்பம் உன்ட பிறந்த ஆண்டே தொடங்குது பார். ஆனா சைனை வச்சு காசை வாங்க, மாசம் மாசம் டியூ கட்டணும்.
அங்க இப்பதான் வாரேன்.
கையோட கையா லீசிங்.
என்ன இந்த பைக் ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
ஓ, அது பேர் எல்லாமே தந்தவங்க.
அதுதான் லீசிங் கொடுக்கும்.
ஓகே, இப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
என்ன போறீங்களோ?
மறக்காம மறக்காம மேல இருந்து கீழே எடுத்து வச்சிருங்க.
மறக்காம பிகேஆர் ஃபேமிலிக்கு மறக்காம பிகேஆர் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் வந்து இதுல வந்து லஜி தான் எல்லாமே மினக்கெட்டது. சரியா? நாங்க எல்லாருமே வீட்டுல வைக்க
இப்படி சொல்றாங்க பைசா எல்லாம் அங்க பிரிஞ்சுட்டாங்க.
பைசா
பைசான் அண்டை கவலியோடையும் கோயிலோடையும் திரிஞ்சான்.
பைசா மீது எல்லாரும் தான் ஹெல்ப் பண்ணது. வந்து இந்த கேக் எல்லாம் வந்து என்ன கேக் எல்லாம் வந்து வந்து லஜி. ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பிகேஆர் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ சந்திக்கும் நாங்கள் பிகேஆர் ஃபேமிலி.
பாய்.
பாய். நான் மட்டும் தான் பாய்.
பாய் பாய் பாய்.
பாய் பாய்.